இது வெறு வெறுன்னு போயிட்டுருக்கு, காலியாயிடுச்சு. இதை எடுத்து காலி பண்ணுங்கப்பா.
ரொம்ப பதவசான ஆளு. என்ன ஒரு தக்காளி குட்டி போட்டோம் பணம். ஓலை கீழே ஒன்று போடக்கூடாது. அதுதானேப்பா மேலே போடுறது. கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்பாக நிற்கும்ல.
என்ன உள்ள ஒரு ஆள் கிடக்கு?
அதாருப்பா.
ஆ, வந்து பாருங்க உள்ள.
அதார் ஆளு. என்னையா செவலையா?
வந்து பாருங்க.
அடி போடுறா, அடி போடுறா.
எப்படி கிடக்காம பாருங்க உள்ள.
வந்து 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 ஆமாம்.
ஏய், இது என்னத்தை அடித்தாலும் வந்துடுது உள்ள.
அப்பா இந்த இடமும் ஒரு மாதிரியா இருக்கு.
நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு. இன்னைக்கு அப்படியே கேப்பக்கூழு கிண்டி அப்படியே சாப்பிட போகிறோம். இங்கிட்ட என்னன்னா கூட்டுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கூட்டில் என்னென்னா, அன்னைக்கு நான் இப்படி இந்த மாதிரி படுத்து கிடக்கையில் இங்கிட்டு தலை வச்சு இங்கிட்டு கால் நீட்டி படுத்து கிடந்தேன் அந்த கூட்டில், பழைய கூட்டில். இது வந்து புது கூடு. அதோட நல்ல ஒரு 11 மணி இருக்குங்க. சும்மா படுத்துக்கிட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னன்னு தெரியல, ஒரு கொம்பேருமி பாம்பு அந்த பக்கத்து இருந்து அப்படியே வந்து சர்ருன்னு உள்ளே ஏறிடுச்சு கூட்டுக்குள்ளே. அதோட நான் என்ன பண்ணேன்னா, கூட்டேனா பெரட்டி போட்டு அடி அடின்னு அடிக்கிறேன். எங்கே தான் போச்சுன்னு தெரில. இந்த ஓலைக்குள்ளே போய் உட்காந்துக்கிடுச்சு. அந்த மாதிரி இருக்குல்ல ஓலை இடைக்குள்ளே போய் உட்காந்துக்கிச்சு. அதோட கவுச்சி வச்சு நானும் போயிட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு வந்து மறுபடியும் இந்த சாமான் சட்டுக்குள்ளேலாம் போய் உட்காந்துருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு கிளச்சி பார்க்குறோம் நானும் எங்கள் அப்பாவும். கடைசி வரைக்கும் ஒன்றத்தையும் காணோம். எப்படி அந்த கூட்டை வந்து இப்போ ஓலை வைக்கணும்னு சொல்லிட்டு பிரித்தாச்சு. அதோட பிரித்து அக்கா அக்கா தூக்கி வீசிட்டு மறு புது ஓலை வைக்கிறோம்.
அது வந்து பாம்புக்குன்னு பிரிக்கலை, ஒரு இதாக அதை பிரிக்கிறதுக்கு தான் அங்கிட்டு ஓலைன்னா வெட்டி காயப்படணும். இந்த கூடுக்கு ஓலை வச்ச மாதிரி இந்த கூட்டுக்கும் ஓலைக்குன்னு சொல்லிட்டு இப்போ இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ என்னென்னா அதுக்கு வந்து இந்த கம்பு எல்லாம் போச்சு, அதுக்கு இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
தம்பி ஒரு நார் எடு, காதில் எடு.
பழைய நார் வேணுமா?
இதாக இருக்கு, இதாக இருக்கு. நம்ம கட்டத்தானே கட்டு கட்டு.
இந்த அங்கிட்டு பாருங்க கூட அப்படியே எங்களுக்கு சவண்டு போச்சு கூடு. சரி, இந்த வேலை ஒரு பக்கம் நடக்கட்டு, நம்ம வேலையை ஆரம்பிச்சிடும். இந்த கொசு வலையை கிழிச்சது யாருன்னு தெரியுமா? முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஒரு நாய் வந்து கிழிச்சிருச்சுன்னு. அது யாரும் இல்லை, அவங்க தான். இந்த உள்ளே கிடக்கிற ஒரு சொறி தான். எங்கே வேணாலும் வந்துடுது ஆட்டுக்கிட்டேயே. குட்டி கூடு வேற கிடக்கு, வந்து கடிச்சு வச்சாலும் கடிச்சு வச்சிருவேன். ஏய் ஏய் ஏய்,
ஏ நாருக்குள்ள ரெண்டு நாருக்குள்ள சொல்லி அப்புறம் விட்டுங்க. நீ அப்புறம் விட்டு
நம்ம கருப்பு நாய் வந்து உள்ளே வந்து கிடக்கல, நம்ம ஆட்டில் உள்ள நாய் அதே மாதிரி வந்து இவ்வளோ வந்து கிடக்காரு. நம்ம வேலையை ஆரம்பிச்சிடும். அந்த இது வேலை பார்க்குற ஆட்களுக்கு கூழ், அப்புறம் இந்த வத்தை இது இருக்குது, வத்தை வெங்காயம், அதான் மாவு பாக்கெட்டு கிடக்கு உள்ள.
நல்லா கட்டி போடாமல் கரைச்சி விட்றணும். அப்போ தான் அது கூழு கிண்டையில் கட்டி கட்டியாக வராது. இந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரத்தில் கரைச்சி வச்சுக்கணும் தனியாக. இன்னொரு பாத்திரத்தை சட்டியை வச்சுட்டு அதில் சுடு தண்ணி வச்சு அதுக்கப்புறம் அதை ஊற்றணும் கொஞ்சம் கொஞ்சமாக.
அது ரொம்ப சளியாக இருக்கு. கனவாக இருந்தால் செதுக்கிறீங்களா? இந்தா இதோட வரணும். இந்தா இதுலேருந்து மாட்டணும். உள்ள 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 இதுலேருந்து நாருக்கு மேலே எடுத்து விடுங்க அந்த கம்பை. அந்த நாருக்கு மேலே எடுத்து விடுங்க.
ஆ நான் பார்க்கல.
ம்.
அங்கெல்லாம் அவனை பழக்கமாக இருந்ததில்ல. ஒரு 10-30 வரைக்கும் எல்லாம் ஆடுக.
ஆமாம்.
வலை ஊட்டியவன் தங்கச்சி மேய்க்கும்
ஆ ஆ ஆ.
கருவாச்சி
ஆமாம் ஆமாம்
ஆட்டை மேய்ச்சேன். ஆச்சு பார்த்தா எங்கள் நை ஏதோ பணமரத்தில் ரொம்ப ஒட்டி குடிச்சிக்கிட்டு.
ஆமாம் ஆமாம். நாகையா இருக்குல்ல. ஆமாம் ஆமாம். அப்பா 5-6 ஆடு தான்.
அப்போ அவங்க அப்பாலாம் இருந்தார்.
ஆ
அப்பா அவங்க அப்பாலாம் இருந்தார்.
ஆ.
அவங்க அப்பா இருந்தார். அப்போலாம்
இருந்தாருப்பா. அவர் இப்போ தானே செத்தாரு, போன வருஷம்.
நானும் காசு
வரங்க.
அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சது. இது சூடாகிடுச்சு சுடு தண்ணி.
நாய்க்கு ஒரு ஆண்டா சோண்டா கொண்டு வச்சாங்க வீட்டில்.
அப்படியே அதை ஊற்றி கரைச்சி வச்ச மாவை ஊற்றி அப்படியே கை விடாமல் கிண்டணும், அடி பிடிக்காம.
இன்னைக்கு நீ கொடுத்து வரணும். அந்த மாதிரி கொடுத்துருந்தா ஏன்டா முரட்டை வாரி அவன்
யார் அவன்கிட்ட பொண்ணு 3 பொண்ணு இருக்காங்களே.
சும்மா ஒரு 1/4 மணி நேரம் அது மாவு வேகிற வரைக்கும் நின்னா போதும்.
ஒன்று பொண்ணு இருக்கான் பாரு.
ஆ.
கஷ்டம்.
பாருங்க, அப்படியே வச்சு ரொம்ப நேரம் ஆகும். அப்படியே இது பண்ணிடுச்சு, அடியில் போய் தங்கிருச்சு மாவு. அப்படியே ஊற்றினா அவ்வளோதான், அடி பிடிச்சிரும். நல்லா தண்ணி உப்புனா போட்டேன் ஆல்ரெடி. எப்படியும் ஒரு 3-4 பேர் குடிக்கலாம். பார்க்க கொஞ்சமாக இருக்குங்க, ஊற்றினோன்னே பாருங்களேன் எவ்வளோ இருக்குன்னு.
வியாபாரியா? இல்லை இல்லை, இந்த எனக்கு ஆடு மேய்ச்ச.
அவ்வளோ தண்ணியாக இருக்காது, பூரா அப்படியே கட்டியாகணும், கொல கொலன்னு. இந்த அளவுக்கு வரைக்கும் கிண்டணும். நேற்று அன்னைக்கும் நல்லா ஒரு பரவலான மழை பெஞ்சிச்சு. அதோட மட்டை எல்லாம் ஈரமாக இருக்கும், பிடிக்க மாட்டேங்குது.
இதில் வரலாம். என்னடா மாப்பிள்ள மாலை ஏற்றினேன் போகிறேன், புங்க மரம் கடற்கரை காட்டுக்கு
பார்த்தீங்களா எப்படி தண்ணியாக இருந்தது எப்படி கட்டியாச்சுன்னு. இந்த கேப்ப மாவு வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் தண்ணியை வந்து நிறையா வச்சா தான் சீக்கிரம் வேகும்.
காற்று
தண்ணியை கம்மியாக வச்சிட்டோம்னா வேகாது, அப்படியே இறுகி போயிடும். இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வீடியோக்காண்டி இன்றைக்கி செய்கிறேன்.
மச்சான்
காலையிலே வெறும் வயிற்றுல அதை குடித்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
என்னடா தோப்பில் போகிறேன், தோப்புறேன், தோப்பு புங்க மரம்.
10-11 மணி வரைக்கும் அடுத்து பசி தாங்க. காலையில் காப்பி குடிக்கிற பதிலாக அதை குடிக்கணும். என்னப்பா புதஞ்சு கிடக்கு துண்டு? இந்த இருக்கு பழைய துண்டு. தாடி அப்படியே அடி பிடிச்சிட போகுது சட்டி.
என்னாச்சு? நான் வண்டிக்காரன் கரெக்டாக 8 மணி.
அவ்வளோதான்.
இதை வச்சுட்டு வச்சு ஏதாச்சும் மூடி வைக்கணுமே. இருக்கட்டும் அப்படியே நம்ம கிளம்பி இந்த வத்தலை இப்போ வறுத்தெடுத்துரும். வத்தை மிளகா வத்தை என்ன இந்த இருக்கு?
என்ன பண்ணிருக்கு?
ஆ ஆமாம், பெரிய பனை.
ஓ, அந்த வரையும் தானே.
ஏன்னா கூழ் சைடிஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பட்டையை பிடிச்சி ஒரு அடி அடிக்க முடியாது. நீங்கள் பட்டையை பிடிச்சிக்கிட்டுங்க, நான் போய் வடை வாங்கிட்டு வந்துடுறேன். வடை.
சரி போ போ, எனக்கு வேலை இருக்குது. குட்டி அரைக்கணும்ல, பால் போடணும்.
சரி சரி.
அது போய் வாங்கிட்டு ஓடி, அப்புறம் போக முடியாது. ஓடு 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 ஓடு. இந்த வேலை தான் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு ஓலை வைக்கணும்.
யாரையோ பார்த்துருச்சு வாங்க.
நாளைக்கு முக்கியமான வேலை.
என்னது?
நாளைக்கு இந்த ஓலை வைக்கணும்.
ஆ கூட்டுக்கு தானே. இந்த கட்டு வேலையெல்லாம் முடிஞ்சா?
அது முடிஞ்சு வைக்கணும், ஓலை வைக்கணும். ஓலை வைக்கணும். மேலே ரெண்டு பேரும் உள்ள வாழ போகணும்.
நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை உரித்து அதில் போட வேண்டியதான். பட்டை இல்லை, அதில் வந்து கூழ் குடிக்கணும். அதனால் இதில் போட்டு இதில் அப்படியே வரிசையாக சைடிஸை பூரா எடுக்கணும். நெக்ஸ்ட்டு மோர் மிளகா, அடுத்து மாங்காய் ஊறுகாய்.
நெக்ஸ்ட்டு பருப்பு வடை. எப்படி அதையும் எடுத்து வச்சுருவோம். அதில் வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லை. அவ்வளோதான், அவ்வளோதான். சைஸ் போடுது, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அந்த பட்டையும் எடுங்க. இப்படி இதை எடுத்துக்கோங்க, அதை என்கிட்ட கொடுங்க. அந்த பட்டை
மண்ணு விழுகாம
நல்லா கழுவிட்டு வந்துட்டீல. இந்தா இருக்குது தொட்டுக்கிற.
சூப்பராக இருக்குப்பா.
ஆ
ம்,
கீழே உட்கார வேண்டியண்ணே.
இது என்னடா தம்பி?
அது மோர் மிளகா.
இதே எனக்கு நல்லா இருக்கும்.
கீழே உட்காந்து குடிங்கப்பா. சம்மணத்தை போடுங்க.
சாட்டி
இதில் வந்து வடை இருக்குது. ம் வடை மூட்டை அப்படியே இருக்குது, ஊற்றிடுவோமா?
கரண்டி எடுத்துட்டு எதுவுமே மண்ணு விழ போகுது.
அவ்வளோதான், கொஞ்சோண்டு இருக்குது. வெங்காயம் வேணுமா? வெங்காயம்
அது வேணாம்,
இப்போ நமக்கு வெங்காயம், அப்புறம் ரெண்டு மோர் மிளகா,
அதை அவுத்து போட்டு வந்துட்டேன். ஆறு போகுது.
அடுத்து வடை. அடுத்து இங்கே இருங்க அப்பா, ஊறுகாய் இருக்குது. ஊறுகாய் இந்தா,
ஆமாம்,
அதை அப்படி போட்டு தின்னுங்க. பெனஞ்சு அடிங்க, பயங்கரமாக இருக்குங்க.
அங்கே வெறு வெறுன்னு போயிட்டுருக்கு, காலியாயிடுச்சு. இதை எடுத்து காலி பண்ணுங்கப்பா. அப்படி அள்ளி வெங்காயம் அப்புறம் வடை
ஏய் இந்த
வேறு மாதிரி இன்னைக்கு சாப்பாடு. பாருங்க, சூரியன் இப்போ தான் வருது. அப்படியே மோர் மிளகா எல்லாத்தையும் சேர்த்து அப்படி வச்சு சாப்பிடணும்.
ஏ ஏ
ஊறுகாய்
ஏ
ஆடு வேற இருக்கும், காக்கா போட்டு குத்திட்டே கிடக்கு ஆட்டை. வடையை பாருங்க, வடை வெங்காயம்.
இந்த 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 இந்த
நிம்மதியாக சோறு கூட திங்கக்கூடாது அந்த ஆடு. வேலை முடிச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம காலி பண்ண வேண்டியதுதான் இதை.
ஏய் மண்ணு அம்மாட உங்க அம்மாட என்ன செஞ்சு ஆட்டு தெரியாது. மண்ணு தெரிஞ்சாதான் காற்று வரும். அம்மாட்ட போ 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 சாப்பிடுங்க போடுங்க போமா. நாளைக்கு ஆட்டில் போங்க ரெண்டு பேரும். என்ன வெள்ளிக்கிழமை நாளைக்கு இது.
மோர் மிளகா.
வாங்க வாங்க வாங்க.
அந்த வடைக்கு தான் அல்டிமேட்டு. ஏய் யாராவது
குட்டி அதிலே ஒரு வேட்டை பார்த்தா பாலை ஆஃப் பண்ண வருது. மேலே தம்பி இதில் அடைப்போம்.
ம்
தூக்கி வைக்கணும். பாலையா நாய் வருது, குட்டி வெளியில் வராது கொத்துக்கிட்டு. அதை தூக்கியாந்து இதில் போட்டுக்குருவான், நைட்டு தூக்கி வச்சுக்கிருவான்.
அவ்வளோதாங்க, குடிச்சு முடிச்சாச்சு. பட்டையெல்லாம் வெறும் பட்டை ஆயிடுச்சு. அதில் கொஞ்சோண்டு இருக்கு கூழ். அவ்வளோதான். இங்கே குட்டி அடைக்கணும் போய். இப்போ குட்டி அடைச்சிட்டு போய் ஆட்டை களைச்சிட்டு பற்றி விட்டு போக வேண்டியது.
அதான் ஒரு வழியா அதில் போய் அதை மாவாங்க வயலில் வந்து காயில் விடுற மாதிரி வச்சிருக்கியா? ஆமாம் ஆமாம். நான் சொன்ன கரெக்டாக இந்த வாட்டி இதுக்கு எப்படி விடுவ? ஒரு வாரம் தான் ஆகுது. அப்படியே மேற்கு வரா, மேற்கு உடியா உடியா உடியா.